அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பிறை ரமலான் 17 ஒரு சிறப்பான இரவு நம்மளுக்கு, பத்ரு சஹாபாக்கள் இரவு. இன்றைக்கு சற்று முன் மக்ரிப் முடிஞ்சு உஸ்தாத் வந்து எல்லாருக்கும் வந்து 313 பேருக்கு எல்லாம் செலவாத்து வந்து ஓதிட்டாங்க, அழகான முறையில் ஓதி இன்ஷா அல்லாஹ் பயான் முடிஞ்ச உடனே யாசீன் ஓதி நம்ம ஹசரத் கம்பம் பீர் முகமது தலைமையில் துவா ஓத போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அதனால் இன்றைய தலைப்பு வந்து பதர் அல் குப்ரா. பதருங்கிறது வந்து நம்ம அந்த முதல் இஸ்லாமிய போர், குப்ராங்கிறது தலை சிறந்தது. அப்போ அது நம்ம வாழ்நாள இறுதி கியாம நாள் வரை அந்த பேர் வழங்கும், தலை சிறந்த பதர் போர் அப்படிங்கிற மாதிரி. இந்த போர் வந்து ஹிஜ்ரா 2 17 ரமலான்ல வெள்ளிக்கிழமை இந்த போர் நடந்தது. இந்த போருடைய அந்த இது காரணங்கள் என்னன்னு சொன்னாக்கா, அபுஜஹல் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பொறாமை கொண்டுட்டான். இஸ்லாமியர் வந்து ரொம்ப பரவ ஆரம்பிச்சிருச்சு. 2 வருஷம் சென்று அவங்க மதீனாவுக்கு வந்து ஹிஜ்ரத்து போன பிற்பாடு இஸ்லாம் எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிச்சோன்னே ரொம்ப பொறாமை எண்ணம் கொண்டு ஒரு நல்ல எண்ணம் இல்லாமல் இருந்தான். இப்போ ரெண்டாவது என்ன செஞ்சிட்டாங்க, இஸ்லாமியர்கள் கொடுமைப்படுத்துறது. மூணாவது வந்து அவங்களுடைய சொத்துக்களை வந்து பறிச்சுக்கிறது, ஒட்டகத்தை பறிச்சுக்கிறது, நிலத்தை அபகரிச்சுக்கிறது. இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கையில் தான் அந்த போர் வந்து இது பண்ணது. நம்ம உம்ரா போனவங்களுக்கெல்லாம் தெரியும். அதாவது மதீனாவிலிருந்து, மதீனா வந்து வடக்கே இருக்குது, மக்கா வந்து தெற்கே இருக்குது. போயிட்டு இருக்கையில் ஒரு 200 கிலோமீட்டர் நம்ம இறங்கினோம்னு சொன்னாக்கா வலது பக்கம் அழகாக பஸ்ஸில் போயிட்டுருக்கே வலது பக்கம் வந்துடும். 14 பேர் அங்கே அடக்கம் பண்ணியிருக்கிறத பார்த்துருப்பீங்க, பேரும் எழுதப்பட்டிருக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த இடம் வந்து ஒரே மைதானம் தான். அந்த இடத்துக்கு பேர் பதர். அப்போ இந்த போரில் வந்து இஸ்லாமிய படைகள் வந்து 313 பேர்கள் இருந்தாங்க. முஷ்ரிக்கீன் அப்படின்னு சொல்றது, அதாவது நம்மளுடைய எதிர்படைக்கு பேர் வந்து முஷ்ரிக்கீன். அவங்க வந்து ஏறத்தாழ 1000 பேர். இதில் வந்து ஷஹீதானவங்க இஸ்லாமிய படைகள் வந்து 14 பேர். முஷ்ரிக்கீன் கௌமுடைய படைகள் வந்து 70 பேர் இறந்து போயிட்டு 70 பேர் கைதியானார்கள். அப்போ அந்த சுபோ தொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நெத்தியை இந்த பூமியில வச்சு கேட்குறாங்க, அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, இஸ்லாமிய மார்க்கம் ஓங்கும்னு சொன்னாக்கா உன்னுடைய உதவி இல்லாமல் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் எந்த அளவுக்கு உன்னுடைய உதவி எங்களுக்கு கிடைக்குதோ நிச்சயமாக நாங்கள் வந்து வெற்றி பெற்று, ஏன்னா அப்போ அது வந்து ஒரு திருப்பு முனை பாருங்கள். பத்ருங்கிறது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட். பத்ர் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இல்லைங்க. ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு இது. அந்த இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்ஷால்லா எல்லோரும் உங்களுடைய பாக்கியங்களை கிடைக்கல இன்ஷால்லா போயிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. அதே மாதிரி அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு இங்கே பாருங்க, இந்த 313 பேர் எப்படி 1000 பேர் ஜெயிச்சாங்கங்கிறதே தெரியல. இல்லை, அல்லாஹ்வுடைய உதவி, மலக்குமார்கள் இறங்கி உதவி செஞ்சு அபூஜா எல்லாம் சொன்னானா நான் வந்து ஜெயிச்சிருவேன் அப்படின்னு. ஒன்றும் எதிரிகளுடைய இது பலிக்கலை. அதில் அல்லாஹ் நம்மளுக்கு வெற்றியை கொடுத்தான். நம்மளுடைய தீனை வந்து நம்ம வந்து பரப்பக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்தான். இஸ்லாத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்மளுக்கு கொடுத்தான். எவ்வளோ பெரிய போராட்டம், அதுவும் நோன்பு நேரத்தில் வெள்ளிக்கிழமை இந்த போர் நடந்துச்சு பாருங்க, எப்படி இருந்திருப்பாங்க நம்ம சிந்திச்சு பார்க்க இன்ஷா அல்லாஹ். அது உஸ்தாதுடைய.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். ஃபகால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வலகத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரின் வஅன்தும் அதில்லா. ஸதகல்லாஹு அலீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லா வல்ல ஏகன் அல்லாஹ்வுக்கே புகழெல்லாம். அவன் இறைவன், அவன்தான் இறைவன், அவன் மட்டுமே இறைவன், அகிலங்களின் இறைவன். அந்த ஒப்பற்ற உண்மை இறைவனை நம்முடைய உள்ளத்திலே உண்மையாக உறுதியாக நம்பிக்கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே, உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் மகத்தான வெற்றிகளை நாம் பெற்றுக்கொள்வோமாக. இதற்கு அல்லாஹ் என்றைக்குமே நமக்கு துணை செய்வானாக. அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வுலகத்திற்கு வந்த இறுதி தூதர், அல்லாஹுவாலே அனுப்பப்பட்ட நபிமார்களின் முத்திரையானவர். அந்த பெருமகனார் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த நன்மக்கள் நம்மவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் பொழியட்டுமாக. அருமை சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, ரமலானை நிறைவாக்குகின்ற அளவிற்கு நாம் நெருங்கிவிட்டோம். 17 அருமையான அந்த சரித்திரத்தை ரத்தின சுருக்கமாக நம் கண் முன்னாலே சொல்லிவிட்டார் நம்முடைய அன்பு சகோதரர். இன்றைக்கு நம்முடைய நாட்டை பொறுத்தவரை நுசூலுல் குர்ஆன், அதையும் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு நுசூல் குர்ஆன், நம்ம நாட்டினுடைய அரசு இந்த நாடை நுசூலுல் குர்ஆன், அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பொதுவாக ரமலானுடைய பாக்கியம் என்பதெல்லாம் குர்ஆன் அருளப்பட்டதால் தான். இந்த ரமலானுக்கு இவ்வளவு பெரிய சிறப்புனா வேற ஒன்றும் இல்லை. இந்த நோன்பு வைக்க நோக்கமே ரப்புல் ஆலமீன் இந்த அருள்மறை அல் குர்ஆனை அருளியிருக்கிறார். உலகத்திற்கான வழிகாட்டுகின்ற திருவேதமாக. இனி இதற்கு பிறகு இனி உலகத்திற்கு எந்த வேதமும் அவன் தரமாட்டான். இதற்கு முன்னாலே பல வேதங்கள், தௌராத் என்ற பெயராலே, சபூர் என்ற பெயராலே, இன்ஜீல் என்ற பெயராலே இன்னும் சொஹுஃபுகள் ஏராளம். ஆனால் அதிலே நிறைவானதாக, முத்திரையானதாக, என்றென்றைக்கும் பொருந்தக்கூடியதாக இருப்பது குர்ஆன். அதனால்தான் நம்முடைய நாட்டினுடைய அரசு, நம்முடைய மன்னர்கள் எல்லாம் இந்த நாள் இருக்கிறதே நுசூலுல் குர்ஆன், குர்ஆன் இறங்கிய அருளப்பட்ட நாள். அது லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் என்பது ரமலானின் பிந்திய பத்தில் மட்டும் என்று நினைத்து விடாதீர்கள். அது மறைக்கப்பட்ட ஒரு ரகசியம். பிந்திய 10 நாட்களின் ஒற்றைப்படை நாட்களில் தேடிக்கொண்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஆனால் ரமலானில் எல்லாரிலுமே இருக்கலாம். ஏன் தெரியுமா? இதுக்கு பவர் எவ்வளவு? ஒரு இரவு நீங்கள் அந்த லைலத்தில் அந்த பெற்றுக்கொண்டு தொழுதால் 83 வருஷங்களும் 6 மாதங்களும் அமல் செய்த நன்மை என்றால் அது அவ்வளவு சின்னாங்காக, ரொம்ப லேசாக, எளிதாக உங்களுக்கு அல்லாஹ் தரமாட்டான், காட்ட மாட்டான். அதனால்தான் நம்முடைய அரசாங்கத்தை பொறுத்தவரை நம்முடைய மன்னர்கள் எல்லாம் இந்த நாளை நுசூல் குர்ஆன், நுசூல்னா குர்ஆன் இறங்கிய அருளப்பட்ட ஒரு நாள். அல்ஹம்துலில்லாஹ். இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு அதிகமாக இந்த பத்ரு சஹாபாக்களை பற்றிய பத்ரு போரை பற்றி சொல்ல வேண்டுவதில்லை. ஏன் தெரியுமா? ஒரு சமுதாயமே இல்லை. இஸ்லாம் வருவதற்கு முன்னாலே, நபிகளார் அங்கே தோன்றுவதற்கு முன்னாலே அது என்ன ஒரு சமுதாயம்? அது அரபு நிலத்திலே வாழ்ந்த மக்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தார்கள் என்ற தெரியும். அரபு நாட்டில் மட்டுமல்ல, உலகத்தின் எல்லா இடங்களிலும் மனிதர்கள் மிருகங்களாக வாழ்ந்தார்கள், தாந்தோண்டிகளாக வாழ்ந்தார்கள். ஒரு சமுதாயம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவர்கள் இருக்கவில்லை. எப்படி அந்த நினைச்சதெல்லாம் வணங்குறாங்க. இன்னைக்கு வணங்கிட்டே இருக்காங்க, அது வேற விஷயம். கண்டதையெல்லாம் என்ன செஞ்சாங்க, இஷ்டப்படி குடிச்சாங்க, தப்பு தண்டா செஞ்சாங்க. பெண் குழந்தை பிறந்தா என்ன செஞ்சாங்க, உயிரோடு போட்டு புதைச்சாங்க, அல்ல கல் அடிச்சு சாகடிச்சு அடிச்சாங்க. இப்படி சுதந்திரமாக வெறித்தனமாக மிருகங்களைப் போல வாழ்ந்த ஒரு சமுதாயம். தெய்வ நம்பிக்கையிலும் கடவுளுடைய வழிபாடுகளிலும் தன் விருப்பப்படியெல்லாம் தன் இஷ்டப்படி அந்த சமுதாயத்திற்கு இந்த தீன் போதும்.
சிந்திச்சு பாருங்க. சமுதாயம் அல்ல, அப்புறம் சொல்லுவாங்க. அதுக்கு டார்க் ஏஜ், அதாவது ஐயாமுல் ஜாகிலியா பாருங்கள், இருண்ட காலம், அறியாமை காலம், மடமை காலம். அந்த காலத்திலே வாழ்ந்த ஒரு கூட்டம் அவங்க வேலை என்ன செய்யுமா? சண்டை போடுறது, ஆத்திரம், மது குடிக்கிறது. யாரையாவது ஒருத்தன் அந்த பிரச்சனையில் ஒருத்தன் தன் அப்பனை எவனா கொலை செஞ்சா அவனை சும்மா விடுறது இல்லை. எவன் கொலை செய்யலானோ அவனை கொட்டி புதைச்சி அவனை மண்டை ஓட்டுல சாராயத்தை ஊற்றி குடிப்போம். குடிச்சாங்க. அதே போல மழை பெய்யாவிட்டால் இந்த மாட்டுல வாழ் செய்வாங்க, வெக்கலை கட்டி விட்டு நெருப்பு வச்சு விட்டுருவாங்க. இன்னைக்கு கூட நம்ம ஊர்ல என்ன நடக்குது, கழுத வாழ செய்வாங்க, கல்யாணம் கல்யாணம் வைப்பாங்க, கழுதி கழுதி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு இருக்கு. ஏதோ மடமை காலம் வந்து ஒரு 1460 ஆண்டுகளுக்கு முன்னால் என்பது மட்டுமல்ல, இன்றைக்கு எவ்வளவு அத்திவரதர் என்று சொல்லி காஞ்சிபுரத்தில் 40 வருஷத்துக்கு தண்ணியில் போட்டு விட்டுறாங்க. அதே 40 வருஷம் பிறகு எடுத்து அதில் எடுத்து என்ன செய்ய, அடையா எனக்கு இந்த வடநாட்டில் பார்த்தீங்களா, அது அவைகள் செய்த அறியாமை கொடுமை. அந்த காலத்தில் வந்து மடமை காலம், அறிவு வளர இன்னைக்கு செய்ததான் மிகப்பெரிய அதிசயம், ஆச்சரியம், ஆத்திரம், வருத்தம். இன்னைக்கு செய்யறாங்க. ஏன்னா அறிவு இருக்கிறதா உனக்கு? அறிவு வளர்ச்சி வந்திருக்கிறது, ஒரு பண்பட்ட நிலை இருக்கிறது, கல்வி வளர்ந்திருக்கிறது, விஞ்ஞானம் அறிவியல் இருக்கிறது. இன்னைக்கு கூட இல்லடா. ஏடா கடவுள் யாருன்னு உங்களுக்கு தெரியாதாடா? இறைவன் என்பது யாரும் தெரியாதா உங்களுக்கு? எதுடா கடவுளே? யாரு கடவுள்ரா? இதை விட மோசம், இதை என்ன அதை விட இன்னைக்கு தான் மோசம். அப்படி இருந்து ஒரு சமுதாய ஒரு கூட்டத்தில் அவங்களுக்கு வேலை ஆடை ஓட்டிக்கிட்டு ஆடை மேய்ச்சிக்கிட்டு ஒட்டகத்தை பதுவிகள், பதுவினா தான் காட்டரபிகள், தாங்க இஷ்டப்படி அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருப்பான், அங்கே கூடாரங்களை போட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் திரிந்த மக்களிடத்திலே இந்த இஸ்லாமியம். அப்போ இருண்ட வாழ்க்கை வாழ்ந்த அறியாமையிலும் மடமையிலும் கொடுமையை செய்வதிலும் இருண்ட வாழ்க்கை வாழ்ந்த ஒரு கூட்டத்திட்ட இந்த தீன் போகுது. ரசூலுல்லாஹ் இருக்கார், முகமது பிறக்கிறார். 40 வயசு வரைக்கும் அவனுக்கு நல்ல உயர்ந்த பண்பு. அந்த தீன் வந்த பிறகு என்ன சொல்ல, ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், 7 சொற்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். கூலு யா அய்யுஹன் நாஸ் கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு. அட மனிதர்களே, இவைகளெல்லாம் தெய்வங்கள் அல்லடா படைத்தவர்கள். நீங்கள் என்ன சொல்லணும்? லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே கடவுள் இல்லை என்று சொல்லுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள், நிறைவான வெற்றி. இந்த வார்த்தையை பார்த்தீங்களா? லா இலாஹ, லா இல்லை, இலாஹ இறைவன், இல்லா தவிர அல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. இந்த ஒரு இதுதான் இந்த சொற்கள். முகமது ரசூல் அப்புறம் அடிப்படை சித்தாந்தம், இஸ்லாத்தினுடைய அடிப்படை சித்தாந்தமே லா இலாஹ இல்லல்லாஹ். இஸ்லாத்தில் மட்டுமல்ல, தொடக்க காலத்திலே ஆதி மனிதர் காலம் தொட்டு இதுதான் சத்தியம். சொன்ன உடனே அது உங்களுக்கு அந்த உங்களுக்கு அந்த வரலாறு உங்களுக்கு எல்லாம் தெரியும். நான் சொல்ல போற ஒரு சமுதாயம் பாருங்க, இதை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த ஒரு கொள்கை, இந்த ஒரு சித்தாந்தம், இந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மக்கள் சாதாரண காட்டில் வாழ்ந்தவங்க, தன் இஷ்டப்படி வாழ்ந்தவங்க, சுதந்திரமா வாழ்ந்தவங்க, எதையும் குடிப்பாங்க, யார் கூடயும் போவாங்க, எவளையும் கூட்டிட்டு போவாங்க, தன் மாற்றாந்தாயை கூட மணந்து வாழ்வார்கள். அந்த வரலாறு ரொம்ப அவங்களுக்கு இது வந்த பிறகு இது சொல்லிச்சு அல்ல, இதை அடிப்படையாக கொண்டு ஒரு வாழ்க்கை. என்னை பாருங்கள், என்னை பின்பற்றுங்கள். யாரு? ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வாழ்க்கையின் விளைவு என்ன ஆச்சு தெரியுங்களா? இந்த ஒரு கொள்கை வேற ஒன்றும் செய்யல. அவங்க யாரையும் போய் கொலை செய்யல, யாரும் சொத்தை அபகரிக்கல, யாரையும் ஏமாத்தல, அதன் விளைவுனால எங்களுக்கு பாதிப்பு வரல. இங்க சொன்ன ஒரே ஒரு இது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ். எவ்வளவு கொடூரப்படுத்தப்பட்டாங்க உங்களுக்கு எல்லாம் தெரியுமே. அதையும் ஏற்றுக்கிட்டாங்க, அதை ஏற்றுக்கிட்டாங்க. அட, தான் பிறந்த ஊர்லேயே வாழ முடியாத நிலை. அபிசீனியா போனாங்க, எத்தியோப்பியாவுக்கு. நபித்துவம் பெற்ற 5ஆம் ஆண்டு அங்கேயும் போயிட்டாங்க. என்ன பண்ண இங்கேயும் இருக்க முடியல. ரசூல கடைசியில் இனி மதீனா எஸ்ரீப், அங்கே ஒரு ஒப்பந்தங்கள் மறைமுகமாக மீனாவிலே வைத்து நடந்து அக்கபா என்பார்கள். அது உடன்படிக்கை வந்த உடனே அல்லாஹ் ஃபத்துஹாஜிரு, என்ன செய்யுங்க, ஹிஜ்ரத்து போங்கள். அவ்வளவு கொடூரங்கள். தன்னுடைய சொத்துகள் சூறையாடப்பட்ட போது, தன்னுடைய மனைவி மக்கள் மானபங்கப்படுத்தப்பட்ட போது, தன் கண் முன்னாலேயே தன் மனைவி பல்லாக்க படுக்க வைத்து சொல்லக்கூடாத இடத்திலே அம்பெறிந்து கொல்லப்பட்ட போது, கொதிக்க சொல்லும் அடிக்கடி நம்ம சொல்லுவோம்ல, கொதிக்கின்ற பாறைகளிலே வறுத்தெடுக்கப்பட்டார்கள், கால்களிலே கயிறை கட்டி சுடுகின்ற மணலிலே இழுக்கப்பட்டார்கள், இரண்டு கால்களையும் இரண்டு ஒட்டகங்களிலே கட்டி இருவேறு திசையிலே ஓட்டி உடல் கிழிக்கப்பட்டு குடல் சரியப்பட்டு. அது அப்பவும் என்ன செய்யல, இதை விடவில்லை. ஒரு சமுதாய பாருங்க, ஒரு சாதாரண காட்டு அரபிகளாக வாழ்ந்தவர்கள் அதை விட்டு போனாங்க. நம் வாழ்ந்த ஊர், நம் பிறந்த ஊரை விட்டு போகிறோமே, நம்ம சொத்து சுகம் கிடக்குதே, தோட்ட துறவு கிடக்குதே, நம்முடைய ஒட்டகங்கள் கால்நடை தான் மிகப்பெரிய செல்வம், எதையும் விட்டு போறதை பற்றி என்ன செய்யல மாஷா. இதன் பிறகு அங்கே போய் நிம்மதியாக வாழ்ந்த நிலையில கூட இப்ப என்ன ஆச்சு, ஒரு போருக்கு தன்னை தயார்படுத்தாங்க. போருக்கு கூட வந்தார்கள். அதான் அந்த பத்ரு. ஒரு சமுதாயம் அவர்கள் சமூகமாக மாறி இதற்காக அவர்கள் தந்த தியாகங்கள் இதுக்கெல்லாம் நமக்கெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். ஆமாம், நீங்களும் நானும் என்ன பெரிய தியாகம் செய்கிறோம்? அவர் முஸ்லீமாக இருப்பதற்கு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அந்த சியா அங்கே சென்ற பிறகு அங்கே நிம்மதியாக இருக்க முடியவில்லை. கொடியவர்கள் நினைத்தார்கள், இதோடு முகமதை ஒழித்து விடலாம், முகமதுடைய தலையை கொண்டு வருபவர்களுக்கு 100 ஒட்டகங்கள் தரப்படும் என்று சொல்லப்பட்ட நிலையிலும் கூட அல்லாஹ் காப்பாற்று. லா தஹசன் இன்னல்லாஹ மானா. அல்லாஹ் சொல்லிட்டார், முதல்ல சொல்லிட்டார், வல்லாஹு யஅஸ்முக அனின்னாஸ். முகமதே, இவ்வளவு பெரிய எதிர்ப்பு கொடூரம் உன்னுடைய தலைக்கு என்ன அச்சாரம் வைத்து விட்டார்கள், உம்மை கொல்வதற்கு முனைந்து விட்டார்கள். ஆனால் அல்லாஹ் என்ன செய்வா? உம்மை பாதுகாப்பால் மக்களுடைய தீங்கிலிருந்து. குரல் அது இருக்கு பாதுகாத்து. மதீனாவிலே ஒரு ஆட்சி கிடைக்கிறது. அன்சார்கள், இங்கே சென்றவர்கள் பேரு முஹாஜிர்கள், அவர்கள் அன்சார்கள். இவர்களுடைய அது பொறுக்க முடியவில்லை. யார் இந்த பாவிகளுக்கு? அபூ ஜஹல் கூப்பிட்டார்கள். அதன் விளைவினாலே தான் என்ன செய்யும் அபூ சுஃபியான், அதாவது ஏராளமான பொருள்களை வணிகத்தில் வியாபாரத்தில் ஈடுபடுத்தி அதன் மூலம் பெறுகின்ற லாப காசுகளை வைத்து இந்த மதீனாவிலே வாழ்கின்ற வேரூன்றி இருக்கின்ற முஸ்லிம்களை அடியோடு ஒழித்து தான் அடிப்படை தான் நிம்மதியாக இருக்கும். ராத்திரியோடு ராத்திரி அரிசி வாங்கிய மதீனாவுக்குள்ள வந்து கொடியவர்கள் விஷமிகளை ஏவி விட்டு இங்கே வந்து போய் அங்குள்ள பேரிச்ச நல்ல பலன் கொடுக்கின்ற பல குலைகள் நிறைந்த பேரிச்ச மரத்தை வெட்டி வீசிடுவாங்க. கால்நடைகள் அப்படி திருடிட்டு வந்துடுவாங்க. மதீனாவில் முனாஃபிக்குகள் யூதர்கள் அவங்களோட மறைமுகமான ரகசிய சந்திப்பை வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, இங்கே உள்ள விட்டுருவாங்க. இந்த விளைவுகள் இருக்கும்போது நபி வந்து இப்ப எப்படி ஆயிட்டாரு? ஒரு ஆன்மீக தலைவராக மட்டுமல்ல, அரசியல் தலைவராகிவிட்டார். நபிகளார் மக்காவில் இருந்த காலம் வரைக்கும் அவர்கள் ஒரு ஆன்மீக தலைவர், ஒரு பண்பாட்டுடைய தலைவர், ஒரு நல்ல மிகச்சிறந்த வழிகாட்டி. மதீனாவிலே சென்று விட்ட பிறகு அங்கே ஒரு ஆட்சி தலைவர், ஒரு ஆட்சி வந்துச்சு. அந்த ஆட்சி தலைவருக்கு ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, என்னடா இவங்க என்ன, அதாவது நம்மை அடியோடு ஒழிப்பதற்காக வேண்டி கூடி விட்டாங்க வியாபாரத்தில் என்று சொல்லி அபூ சுஃபியான் தான் மிகப்பெரிய என்ன சாணக்கியவாதி. அவருடைய தலைமையில் தன் எல்லா பேரும் தன்னுடைய பொருளை பூரா கொடுத்து ஷாமிற்கு என்ன செய்கிறார்கள். இந்த செய்தி நபிகளாருக்கு ஒற்றர்கள் மூலம் கிடைத்த போது அங்கு செல்கின்றவர்களை நாம் தடுக்க வேண்டும் என்று சிலரை அனுப்பி பார்க்கிறார்கள். அங்கே சில கை அவங்க என்னன்னு வேவு பாருங்கள் என்று சொன்னார்கள். அதன் விளைவு அந்த மக்காவை சார்ந்த ஒரு ஹலரமி, அம்ருபின் ஹலரமி என்பவரை கைகலப்பில் அவர் சேர்த்துட்டார். உடனே ஆத்திரம், அவனுடைய குடும்பத்தார்கள் அபூஜஹல் சேர்ந்து என்ன பழிவாங்க வந்ததுதான் இது பத்ரு.
அந்த நேரத்தில் நபிகளார் அது எப்படி எல்லாம் வரலாறுகள் இதெல்லாம் நமக்கு ரொம்ப போக வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வரலாறுகள்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. மிக முக்கியமான விஷயம் பாருங்க, ஒரு சமூகத்தை தன்னுடைய சுதந்திரங்களெல்லாம் பறித்து இஸ்லாம் என்ற வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து அவங்க ஆசைப்பட்டதையெல்லாம் விட வச்சு 5 நேரம் தொழுகைன்னு தொழுதாங்க, விடாமல் தொழுதார்கள், குர்ஆனை ஓதினார்கள், திக்ர் பண்ணார்கள், விடிய காலை எந்திரிச்சு தொழுதார்கள், தஹஜ்ஜத் தான் தொழுதார்கள், நோம்பு நோம்பு வச்சார்கள். ஒரு சமூகத்தை பாருங்க, சாதாரண நம்ம தெரிஞ்சவங்க அவங்கெல்லாம். புனித ரமலானிலே தான் இந்த இது சொன்னாங்க, அழகாக சொன்னாங்க. ரமலான் பிறை 17 தொடங்குகிறது வெள்ளிக்கிழமை என்று. பத்ரு பின் சியாக் என்பவர் ஒரு அந்த காலத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு அரபி. அவர் வந்து அந்த அவருடைய பெயரால் அந்த ஊரே வந்துச்சு. அவர் வந்து அந்த காலத்தில் தண்ணீர் கிடைக்க கஷ்டம் பாலைவனத்தில். அவர் ஒரு கிணறு வெட்டி என்ன செஞ்சாரு, அந்த அந்த கிணத்தினை அடிப்படையாக வைத்து ஒரு பள்ளத்தாக்கு. அதன் பிறகு சொன்னவாறு என்ன, அங்கே பொறுக்கி எடுக்கப்பட்டவர்கள் முஹாஜிர்கள், அன்சார்கள். நபிகளார் என்ன நினைச்சாங்க, இது வந்து அன்சார்கள், இதில் வந்து அவங்க வந்து அவங்க மதீனாவாசிகள், அவங்க எல்லாம் என்ன செய்யக்கூடாது. இப்ப யார் யாருக்கு பிரச்சனை, மக்காவாசிகளை இதில் சாகடிக்க எதிர்க்க எடுத்து வர்றார்கள் போர், இதில் மதீனாவாசிகள் நுழைவார்களா என்று ரசூலுல்லாஹ் தயங்கிய வேளையிலே தான் சொன்னார், யார் ரசூலுல்லாஹ் என்ன தயங்குறீங்க? அன்சாருடைய தலைவர் சாது சொன்னார், கடல்ல நடு கடல்ல குதி என்றால் நாங்கள் குதிப்போம். இல்லையா? உங்கள் மட்டுமல்ல, உங்களுக்காக இல்லை, உங்களுடைய தீனுக்கு வந்த தாக்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அழிக்க அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு புறப்பட்டிருக்கிறார்கள். அதன் விளைவு அல்லாஹ் அக்பர். அந்த இரவு அல்லாஹ்விடத்தில் ரசூலுல்லாஹ் பார்த்தாங்கன்னு சொன்னா இங்கே எத்தனை பேர் இருக்காங்க? 312, 313 பேர். அது சில எண்ணிக்கையில் கூட சில அந்த வரலாற்றிலே சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு, வேறு விஷயம். எண்ணிக்கையில் வேறு. அவர்கள் 1000 பேர்கள். இவங்கள்ட்ட சரியான ஆள் பலம் இல்லை, ஆயுத பலம் இல்லை, வாகன பலம் இல்லை, உணவு பலம் இல்லை. அப்பதான் இஸ்லாம் ஒருத்தவங்க சாப்பாடு கூட வழி இல்லை. அந்த நிலையிலே தான் அவர்கள் இன்னைக்கு அல்லாஹ் என்ன சொல்றார், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு இரவில் நன்றாக தூங்கி விடுங்கள். என்ன செஞ்சிருங்க? தூங்கிருங்க. யார் ரசூலுல்லாஹ் நாளைக்கு அசந்து அந்த எதிர் கூடாரத்தை பார்த்தா என்ன ஆயிடுச்சு? அவங்க எல்லாம் என்ன பார்த்தாங்க, கொஞ்சம் பேர் ஊதுனா பறந்து விடுவார்கள் அப்படின்னு ரொம்ப தைரியம் வந்துருச்சு. அவங்க இருந்தா கொண்டு வந்த மது குடங்களிலே மது பானைகளை எடுத்து பரிமாறிக்கொண்டு ஒட்டகைகளை அறுத்து அங்கே கறி சமைத்து ஆடல் பாடல் பெண்களை கூட்டி அந்த ராத்திரி பூராமே களியாட்டங்கள், ஆட்டம் பாட்டம், கூத்து கும்மாளம் எல்லாமே இருந்தது.
அந்த பத்ரு போர்க்களத்திலே அத்தனை கண்களும் தூங்கின, உறங்கின. முஸ்லிம்களின் கண்கள் இரண்டு விழிகள் மட்டும் தூங்கவில்லை. அதான் உத்தமர் அண்ணல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், புரட்சியான ஒரு துஆவை கேட்டார்கள், யா அல்லாஹ், நாளை நடக்கின்ற இந்த போரில் இந்த முஸ்லிம்கள் தோற்றுவிட்டால் இனி உலகத்தில் உன்னை அல்லாஹ் என்று சொல்வதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள், இனி உலகத்திலே வணங்கப்படாமலே நீ போய் விடுவாய். உரிமையோடு ரசூலுல்லாஹ் கேட்கிறார். அல்லாஹ். அதன் பிறகு ஏற்பட்டது அந்த போர்க்களத்தின் செய்திகளை எல்லாம் சொன்னால் அது கூடிக்கொண்டே போய் கொண்டிருக்கும். நேரங்கள் நீங்களும் மறுபடியும் முண முண இப்படிங்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. என்ன அதை கரெக்டாக முடிச்சிடுவோம். எவ்வளோ சொல்ல முடியும். சில விஷயங்களை வந்து அதுக்கான டயத்தெல்லாம் பார்க்கக்கூடாது. என்ன சொல்றீங்க? அது ஒரு நிமிஷம் 5 நிமிஷம் கூட போனால் இப்போ என்ன பிரச்சனை அதுக்கு? என்ன எங்கே எங்கள் வீட்டில் போய் என்ன தூங்கிட போகிறோம் நம்ம? அதெல்லாம் என்ன செய்யுங்க? என்றாலும் கூட ஒரு முறை இருக்கிறது, ஒரு முறை இருக்கு. அதனால என் அன்பு பெருமக்களே, அல்லாஹ் ஒரே ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டான் பாருங்க. வல்லத்தது நசரக்கு முல்லாஹு பிபத்ரி வான்தும் அதில்லா. வல்லத்தது நசரக்கு முல்லாஹு பிபத்ரி, திட்டமாக உங்களுக்கு பத்ரு போர்க்களத்திலே அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வந்தது. உதவி எப்படி வரும்? சும்மா இதை சடங்கு போல செஞ்சு போட்டு போனா உதவி வராதுங்க. உயிரோட்டம், உங்களுடைய தீனுடைய உணர்வுகள், சத்திய உண்மை கொண்டது இருக்க வேண்டும். அவங்கள்ட்ட இருச்சு நேர்மை இருக்க வேண்டும், இருச்சு அவங்கள்ட்ட. சும்மா பசப்பிட்டு போறக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது அவங்கள்ட்ட. சத்தியம் இஹ்லாஸ் அவன் பார்க்கிறான் இல்லைங்க. நான் வெளியில பாக்குறீங்க, மனசு என்ன நினைக்கிறது யார் பார்ப்பா? நீங்க என்ன நினைக்கிறது அவன் பார்ப்பான். சும்மா நம்ம இந்த இன்னைக்கெல்லாம் இஸ்லாத்தினுடைய எல்லாமே சடங்கு சம்பிரதாயம் போச்சு தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் விளம்பரம் பகட்டு எல்லாமே இதாக போச்சு. எல்லாம் ஷோ தான் போறான். சோறை திண்டு போட்டு ஷோ சுத்தி போகின்ற ஒரு கூட்டமாக இந்த சமூகம் வந்து விட்டது. இதான் உண்மை. அல்லாஹ் சொல்ற பாருங்க, வலக்கது நசரக்கு முல்லாஹு பிபத்ரி. இந்த வெற்றி என்பது பத்ரில் கிடைத்த வெற்றி முஸ்லீம்களுக்கு உள்ள வெற்றி அல்ல, அல்லாஹ்வுடைய உதவியினால் கிடைத்த வெற்றி. அல்லாஹ் உதவி எப்ப கிடைக்கிறான்? நாம் உண்மையா இருக்கணுங்க, நாம் நேர்மையாக இருக்கணும், சத்தியமா இருக்க வேண்டும். நம்மகிட்ட உண்மைகளா போலித்தனமும் போய் நடிப்பு நாடகம் இருந்தா என்ன செய்யும்? அல்லாஹ் உதவி செய்யுமா? செய்ய மாட்டான். இன்னைக்கு அதுதான் உலகத்தில் நடந்துக்கிட்டு. ஏன் அல்லாஹ் ஏன் உதவி செய்ய சொல்லுங்க பார்ப்போம். நாமெல்லாம் இன்னைக்கு என்ன 200 கோடி முஸ்லீம்கள் இருக்கமே, என்ன ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, நீங்க எல்லாம் என்ன இருப்பீங்கடா, கூட இருப்பீங்க. எப்படி கடல் நுரைய போல இருப்பீங்கடா. நுரைக்கு என்ன பெருசா நுரை வந்து வெள்ளத்துல வந்து ஏதாவது பலம் இருக்குமா அதுக்கு? இதுதாங்க எல்லாம் போலித்தனம், பொய்மை, கயமை, ஏமாற்று, வஞ்சம். இது அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லித்தாங்க. அல்லாஹ் அன்றைக்கு உதவினான். என்ன காரணம்? அவனுக்கு உண்மை இருந்துச்சு, நபிட்டு உண்மை இருந்துச்சு, அவங்களை பின்பற்றி ஃபாலோவர்ஸ் உண்மை இருந்துச்சு. அவர்கள் விட அல்லாஹ் சொல்றான், வலக்கது நசரக்குமுல்லாஹ பிபத்ரின் வ அன்தும் அதில்ல. நீங்க ரொம்ப சிறுமா இருந்தீங்க, கொஞ்சம் சொற்பமா இருந்தீங்கப்பா. நீங்க மட்டுமல்ல, உங்களுடைய ஆயுதம் இல்லை, உங்கள்கிட்ட உங்களுடைய உணவு சாப்பிடக்கூட உங்களுக்கு வழி இல்லை. அந்த நிலையிலும் அந்த ரப்பு உங்களுக்கு உதவி செய்தார். அந்த உதவி இன்றைக்கு வேண்டும் என்றால் அந்த முஸ்லிம் சமுதாயம் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். முஸ்லிம் சமுதாயத்துடைய தலைவர்களும் மார்க்கத்தை சொல்லுகின்றவர்களும் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். சத்திய உண்மைக்கு அவர்கள் வர வேண்டும். உமராக்களும் உலமாக்களும் இவங்கள்ட்ட போலித்தனங்களும் பொய்மைகளும் கைமைத்தனங்களும் இருந்தால் இவங்க தான் பதில் சொல்லணும். நாளை மறுமை இந்த பாமர மக்கள் சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்லி ஒரே இந்த இவங்க தான் என்னை கூட்டு போனாங்க, நான் இது ஆயிட்டேன், இந்த யார் இவங்க தான் இந்த வழியை கூட்டு போனாங்க, இவங்க தான் எங்களை நிர்வாகம் பண்ணாங்க, இவங்க தான் எங்களுக்கு மந்திக்கு சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா நமக்கு நல்ல உணர்வை தர வேண்டும். நான் இப்போ யாசின் ஓத பொருள் அவங்களுக்கு இல்லை, அவங்க என்ன, அவங்கள பத்ர் சஹாபாக்கள் அல்லாஹ் மன்னித்து விட்டார், அவங்க சொர்க்கவாதிகள். அவங்க சொல்ற ஒரு ஆய் சொல்லுது, பத்ர் சஹாபாக்களே நீங்க என்ன வேண்டாலும் செஞ்சுக்கங்க, நான் உங்களை மன்னித்து விடுவேன். அதனால யாசின் ஓதுங்கிறது சும்மா சடங்கு சம்பிரதாயமா போச்சுங்களே, ஒரு துவாவுக்காக ஓதப்போம், வேற ஒன்றும் இல்லை. யாசின் ஓதுற உங்களுடைய பேரை வாசிக்கிறதெல்லாம் பெரிய இதெல்லாம் கிடையாதுங்க. அவங்களுடைய ஃபாலோஸ் பின்பற்ற வேண்டும், அவருடைய உணர்வுகள் நமக்கு வர வேண்டும், அந்த ஈமான் நமக்கு இருக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஈமானை நம் அனைவருக்கும் தருவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி. அஸ்ஸலாமு அலைக்கும்.